ஏசி ஓடுனாலும் கரண்ட் பில் கம்மியாக வர சிரட்டை மட்டும் போதுங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஏசியே இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டை எப்படி ஏசி இல்லாமல் சில்லுன்னு ஆக்கலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ உங்களோட காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தருங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஏசி இருக்கும். வெயில் காலத்தில் அதிகமாக நம்ம ஏசி போடுவோம். இதனால நம்மளோட கரண்ட் பில் அதிகரிக்குங்க. குளிர்காலத்தில் நம்ம அவ்வளோக்கா ஏசி ஃபேனெல்லாம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இதனால நமக்கு ரொம்பவே கரண்ட் பில் கம்மியாக வந்திருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் ஏசி இருக்குது. அதனால எல்லாரும் ஏசி யூஸ் பண்ணுவோம். இதனால வெயில் காலத்தில் கண்டிப்பாக கரண்ட் பில் அதிகரிக்கும். ஏசி வச்சிருக்கிறவங்க இந்த சின்ன விஷயத்த மட்டும் செய்யுங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற சிரட்டை இருந்தால் போதுங்க, உங்களோட கரண்ட் பில்லை சூப்பராக கம்மி பண்ணலாம். ஏசி போட்டாலும் இனிமேல் கரண்ட் பில் ஏறாது. அது எப்படின்னா இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் டிப்பு, நீங்கள் ஏசியை ஒரு ஆறு மாதம் கழித்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதை செய்யுங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சிட்டு இருக்கும்போது ஏசியில் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, நாட்கணக்கில் ஏசிக்குள்ளே நிறைய டஸ்டெல்லாம் இருக்கும். அப்படியே நம்ம யூஸ் பண்ணும்போது கம்ப்ரஸர் நமக்கு ரொம்ப நேரம் ஓடும். இதனால நமக்கு வீடை கூல் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதனால கரண்ட் பில் அதிகரிக்கும்.
ரொம்ப நாள் கழித்து ஏசியை
யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சர்வீஸ் பண்ணிக்கணுங்க. இது நம்ம ஏசிக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட உயிருக்கும் ரொம்பவே நல்லது. ஏசியில் ஏதாவது ஃபால்ட் இருந்ததுன்னா ஏசி வெடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நீங்கள் என்னதான் ஏசியை சர்வீஸ் பண்ணினாலும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏசி உள்ள இந்த மாதிரி கருப்பாக ஒரு ஃபில்டர் இருக்கும். இதை நம்ம க்ளீன் பண்ணணும். இதை நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரம் இல்லாதவாறு தொடச்சிட்டு மறுபடியும் மாட்டிடலாங்க. இது நீங்கள் வீட்டில் இருக்கிற யாருனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் செய்யும்போது ஃபில்டரில் தூசி அடைப்பு இருக்காது. இதனால ஏசியோட அந்த சில்னஸ் ஆகிற டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். டக்குன்னு நம்ம வீடு கூலிங் ஆகிடும். இதனாலேயே நமக்கு கரண்ட் பில் கம்மியாக வரும். அடுத்தது ஏசியோட டெம்பரேச்சர். அதாவது ரிமோட்டில் நீங்கள் டெம்பரேச்சரை பதினாறு பதினேழுன்னு வச்சிங்கன்னா கம்ப்ரஸர் அதிக நேரம் ஓடும். இதனால கரண்ட் பில் அதிகரிக்கும். எப்பயுமே நம்ம ஏசியில் இருக்க அந்த டெம்பரேச்சரை இருபத்தாறு இருபத்தி ஏழுன்னு மெயின்டைன் பண்ணுங்க. இதனால நம்மளோட ரூமுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பாடி டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி
ஒரு பேலன்ஸ்டான கூலிங் கிடைக்குங்க. இதனாலையும் நமக்கு கரண்ட் பில் கம்மியாக வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏசி போட்டாலும் கரண்ட் பில் கம்மியாக வர சிரட்டை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க.
இந்த சிரட்டை மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா இனி கரண்ட் பில் ரொம்ப கம்மியாக வரும். அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஏசி வச்சுருக்கீங்க அப்படின்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் ஏசியே இல்லை அப்படின்னாலோ கண்டிப்பாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இதுக்கு எத்தனை கொட்டாங்குச்சினாலும் பயன்படுத்தலாம். நான் எடுத்திருக்கிற அதாவது இந்த சிரட்டை கொட்டாங்குச்சி எப்படின்னாலும் சொல்லாங்க. இந்த கொட்டாங்குச்சியில் மணல் ஃபில் பண்ணிக்க போகிறேன். நான் ஏன் மணல் ஃபில் பண்ணியிருக்கேன்னு பின்னாடி சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு கொட்டாங்குச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் இதை இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இதனால நீங்கள் அடிக்கடி ஏசியே போட மாட்டீங்க.
அதுதான் எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ மணலெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த பவுல் ஃபுல்லாகவே நான் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டேன். கொட்டாங்குச்சிலையும் ஃபில் பண்ணியிருக்கேன், இந்த பாத்திரத்துலேயும் ஃபில் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு டப்பாவோ இல்லை பவுலையோ எடுத்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை உள்ளே வச்சு தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணிவிடுங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துருங்க. இது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த சில்லுன்னு இருக்கிற ஐஸ் கட்டிக்கு நேராக நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஃபேனை வச்சுடுங்க. இந்த டேபிள் ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று இந்த ஐஸ் கட்டியில் பட்டு நம்ம மேலே படும்போது நல்லா குளுகுளுன்னு எஃபெக்ட் கொடுக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் டேபிள் ஃபேன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள்
சீலிங் ஃபேனுக்கு நேராக கீழாக்கில்
வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன ரூம்லலாம் வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு குளு குளுன்னு இருக்குங்க. நம்ம ஏசியை டைரெக்டாக போட்டோம் அப்படின்னா நம்ம ரூம் சில்லாக ரொம்ப நேரம் எடுக்கும். இந்த மாதிரி நம்ம ஐஸ் கட்டி வச்சுட்டு நம்ம ரூமை நல்லா கூல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
தேவைப்பட்டால் ஏசி போடலாங்க. ஏன்னா இந்த சிரட்டை வச்சிருக்கிற இடம், இதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே நமக்கு அந்த காற்று மூலமாக குளு குளுன்னு இருக்கும். இதனால ஏசி போடணுங்கிற தேவையே இருக்காது. இதனால நமக்கு ஏசியோட தேவை ரொம்ப கம்மிப்படும். இதனால நமக்கு கரண்ட் பில்லும் கம்மியாகும். உங்கள் வீட்டில் ஏசியே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாங்க. ஏன்னா நம்ம மதியம்லாம் வீட்டில் தூங்கும்போது சோஃபாவில் உட்காந்து டிவி பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப வெக்கையாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம ஏசி போடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஐஸ் கட்டிகளை உங்கள் ஹாலுக்கு நடுவில் ஃபேன் காற்றுக்கு நேர் கீழே வச்சிட்டிங்கன்னா நல்லா உங்கள் ஹால் ஃபுல்லாகவும் உங்களுக்கு சில்லுன்னு இருக்குங்க. இந்த ஐஸ் கட்டிகள் பக்கத்தில் நம்ம உட்காரும்போது தூங்கும்போது நல்லாவே நமக்கு ஏசியோட ஃபீல் கிடைக்குங்க. அதனால நம்ம ஏசி போடணும் தோணவே தோணாது. இதனால நம்ம இந்த சிரட்டைகளை அப்பப்போ இந்த மாதிரி சில் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு சிரட்டை வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக இன்னொரு மூணு சிரட்டையை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். எப்பப்போ தேவையோ அப்பப்போ இதை பயன்படுத்திக்கிறேன். இதனால ஏசிங்கிறது நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். இதனால கரண்ட் பில்லும் கம்மியாக வருது. நம்ம மண் போட்டிருக்கிறதுனால ஐஸ் கட்டி உருகுனாலும் ரொம்ப நேரத்துக்கு இந்த தண்ணி நமக்கு சில்லுன்னு இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம மணல் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.